முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வீட்டில் எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஜோதிடம் பார்ப்பதோ ஜாதகம் பார்ப்பதோ கிடையாது. பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பதோ அல்லது பிரசனம் பார்ப்பது, குறி கேட்பது போன்ற விஷயங்களில் பொதுவாக அனைவருக்கும் ஆர்வம் ஏற்படும். இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்காக நல்ல நாள் பார்ப்பது, நல்ல நேரம் குறிப்பது, இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு பேங்குக்கு போகிறோம், இல்லை ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நேரம் பார்க்கறது, இப்படி போன்ற விஷயங்கள்லாம் எல்லோரும் யோசிக்கிறாங்க. அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கேலண்டர் இருக்கிற கௌரி நேரம் பார்த்து போவாங்க. கேலண்டரே சில சமயம் நல்ல நேரம்னு போட்டிருக்கும். இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்ச ஜோசியர் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க. இருந்தாலும் ஜோதிடம் தெரியாவிட்டாலும் பஞ்சாங்கத்தை படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கான ஒரு திட்டங்களும் இருக்கிறது, விரைவில் அதை அறிவிப்போம். ஆனால் பஞ்சாங்கம் ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ, பஞ்சாங்கம் தெரியணும், பஞ்சாங்கம் வாசிக்க தெரியணும், பஞ்சாங்கம் தினமும் வாசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தினமும் நவநாயகர்களை வணங்கி வாரத்தை, அதாவது கிழமையை சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் வளரும். திதியை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் கிடைக்கும். நட்சத்திரத்தை டெய்லி உச்சரிக்கிறனால உங்களுக்கு ஏற்பட்ட பாவங்கள் விலகும். யோகத்தை கூறுவதனால வியாதிகள் குணமாகும். கர்ணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்தம் அல்லது அதிகாலை பொழுதில் பஞ்சாங்கம் படிப்பது அல்லது வாசிப்பது இத்தனை நன்மைகளை கொடுக்கும் என்பது பரிபூர்ணமான உண்மை. ஐயா, அதுவும் முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவை காலையில் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு என் அப்பன் செந்தூர்முருகன் எல்லா நன்மைகளையும் அருள் புரிவானாக.
இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 2ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணிக்கு, சூரிய அஸ்தமனம் மாலை 6:37. நாள் கீழ்நோக்கு நாள். இன்று யோகம் சரியில்லை, மரண யோகம். நித்திய யோகம் வியாகதம் காலை 8:20 வரை, பின் ஹர்ஷணம். திதி வளர்பிறை திதி சப்தமி இரவு 8:35 வரை, பின் அஷ்டமி. கரணம் கரசை காலை 8:11 வரை, பின் வனிசை இரவு 8:35 வரை, அதன் பின் பத்திரை. நட்சத்திரம் மகம் இரவு 10:55 வரை, பின் பூரம். சந்திராஷ்டமம் உத்திராடம் இரவு 10:55 வரை, பின் திருவோணம். ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை. சுப வேளைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மேலும் 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய சிறப்பு ஆலய வழிபாடுகள்: திருப்புகலூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் புஷ்ப பல்லக்கில் புறப்பாடு. நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மாள் கேடய சப்பரத்தில் பவனி. மதுரை ஸ்ரீ கூடலழகர் சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் திருத்தலங்களில் உற்சவம் ஆரம்பம். ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் தங்கப்பண்ணை மர வாகனத்தில் பவனி. சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் திருக்கல்யாணம். இன்று செய்ய உகந்த பணிகள்: புது நகைகள் வாங்கலாம், புது ஆடைகள் அணிந்து கொள்ளலாம், புது கடை திறக்கலாம், புது தொழில்கள் தொடங்கலாம், வழக்கு தொடர்பான பணிகளை தொடரலாம். விவசாய பணிகளுக்கு உகந்த நாள். விரதம் பூர்த்தி செய்வதற்கு உகந்த நாள். ஆபரணங்கள் பழுது பார்ப்பதற்கு, பராமரிப்பு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் சந்திரமுருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இன்னொரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.